காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
வணக்கம். இந்த மேஷ ராசியில் உங்களுக்கு ஒரு சில மன கஷ்டங்களோடு ஒரு சில இரத்த சம்பந்தமான பிரச்சனைகளோடு இருந்து கொண்டிருப்பீர்கள். தேவையில்லாமல் யாருடைய அறிவுடையும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஏன்னா இப்பொழுதுக்கு உங்களுக்கு அட்வைசர் சரியில்லை, உங்களுக்கு தவறான வழிகளை காட்டுகிறார்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த ஒரு மாதத்தில் தவறான வழிகளை காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால முடிந்த அளவு நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையினுடைய ஆலோசனையை பெற்று வழி நடத்துங்கள். ஏன்னா பின்னால் வரக்கூடிய காலங்கள் எப்பொழுதுமே நாம் ஒரு விவசாயம் செய்கிறோம் அப்படின்னா இன்றைக்கு நம்முடைய தேவைக்காக மட்டும் நம் விவசாயம் செய்யல, இந்த வருட தேவைக்காக நம்ம விவசாயம் செய்கிறோம். அதே மாதிரி நம்முடைய வாழ்நாளில் நடக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை தொடராமல் இருப்பதற்காக நாம் ஒரு சில மாதங்களில் ஒரு சில கட்டுப்பாடுகளோடு வாழ்ந்தால் நன்றாக இருக்கும். வியாபாரிகள் கவனமுடன் இருந்து வியாபாரம் செய்யுங்கள். ஏன்னா கவனக்குறைவு அப்படிங்கிறது எதுல அப்படின்னா உடல்நிலையில் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நேரமின்மை, உணவு அப்படிங்கிறதுல ஒரு சில பிரச்சனைகள். உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது பிரச்சனை இருக்காது, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பணவரவில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது, பணம் வரும். ஆனால் அந்த பணத்தை எப்படி செலவு செய்வது, அந்த பணத்தை யார் மூலமாக நாம் சேமித்து வைப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதனால என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு வருகின்ற அந்த பணத்தை இழக்கின்ற நேரமாக இருக்கும். அதனால தான் அட்வைசர் அப்படிங்கிறது சரியான முறையில் கேட்டு செய்யுங்கள். வியாபாரிகள் உடல் நலங்களை கொஞ்சம் பேணி காத்து கொள்ளுவது நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது நன்றாக இருக்கும். குழந்தை இல்லாதவர்கள் இந்த மாதத்தில் அம்மன் ஆலயங்களில் விரதமிருந்து ஒரு சில பூஜைகளை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக அடுத்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றியடைய வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் உங்களுடைய மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய உடல்நிலைகளை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இரத்த சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள், பிரஷர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இரத்த கொதிப்பு, இது போன்ற வியாதிகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்க தயவு செய்து உங்களுடைய அமைதி அப்படிங்கிறத கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. யார் மீதும் கோபப்படாதீர்கள். இந்த கோபம் வருகின்ற பொழுது அமைதியாக இருப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு கடன் தொல்லைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த கடன்களை இந்த மாதத்தில் அடைத்து விடலாம். படிக்கக்கூடிய குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா புதன் சூரியனோட இருக்கிறான் இந்த மாதம். அதனால உங்களுடைய படிப்பு அப்படிங்கிறது நல்ல விதமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல விதமாக படிப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். அதோடு ஒரு சில விரதங்கள் இருந்தீர்களேயானால் ஒரு சில வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏகாதேசி திதி அன்று பெருமாளை நினைத்து விரதமிருந்து அந்த பெருமாள் வழிபாடை செய்வதும், முருகனுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் 5 தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபாடு செய்தாலும் உங்களுடைய பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த மேஷ ராசியில் உள்ளவர்கள் எக்காரணத்தை கொண்டும் இந்த காலங்களில் கடன் கொடுப்பது, அடுத்தது அவர்களுக்கு இந்த ஜாமீன் கையெழுத்து போன்றவைகளை இனிமேல் எப்பொழுதுமே நீங்கள் போடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. ஏன்னா இந்த கடன் கொடுப்பது, அந்த கடன் வாங்குவது, அப்படி இல்லைன்னா அந்த ஜாமீன் கையெழுத்து போடுவது, இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருந்தீர்களே ஆனால், யாருக்காவது உதவி செய்கிறோம் என்று நினைத்தீர்களே ஆனால் பிற்காலத்தில் 2-3 வருடங்கள் கழித்து உங்களுடைய பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால் அதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
வணக்கம் மேசராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் சூரியன் நல்ல ஒரு காரியத்தை உங்களுக்கு செய்து கொண்டிருப்பார். சூரியனுக்கு துணையாக அந்த வீட்டு அதிபதி செவ்வாயும் மிகுந்த அற்புதமான காரியங்களை செய்வார். அப்படி செய்த போதிலும் அவசர குணத்தாலும் உங்களுடைய ஒரு அணுகுமுறை, உடனே நம்ம அந்த காரியத்தை முடிச்சிடணும் ஆன்னு சொல்லிட்டு நம்மளே நமக்காக சொல்லுகின்ற வார்த்தை நமக்கு சில தடைகளையும் உண்டு பண்ணுவதற்கான சூழ்நிலையில்தான் இப்பொழுது மேசராசி நேயர்களுக்கு நாம் சொல்லுகின்ற சூரியனை வைத்து சொல்லுகின்ற மாத பலனானது நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மேசராசிக்கு அந்த சூரியன் இருக்குமிடம் 5வது வீட்டுக்கு அதிபதி 3ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ 5 கூடைவர் 3இல் இருக்கிறார் என்றால் உங்களுடைய பூர்வ புண்ணியம், உங்கள் குழந்தைகள், உங்களுடைய மனோபாவம், உங்களுடைய வாழ்க்கை நெறிகள், உங்களுடைய பக்குவங்கள், இவை அனைத்துமே என்ன செய்கிறது என்றால் பெரும் முயற்சிக்குள்ளே இறங்குறீங்க. அந்த மிதுனத்தில் இருக்க சூரியன் வந்து தன்னுடைய ராகு பகவானின் சாரதத்தில் சென்று கொண்டிருக்கிறவர். அப்படி என்ன செய்வார்னா பெரும் பெரும் திட்டங்களுக்கு இடையில் செய்ய முயற்சி செய்து அதுவே தடைப்படுவதாகவும் அது இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த நட்சத்திராதிபதி ஏனென்றால் மேஷத்துக்கு 12இல் இருப்பதால் காரியங்களுக்கு முன்னவும் பின்னவும் நாமளே நமக்கு தடையாக இருப்பதை நாம் நன்கு உணர்வோம். ஆகையினால் நிலபலங்கள் வாங்குவதாக இருந்தாலும் சரி, ஒரு முயற்சி செய்வதாக இருந்தாலும் சரி, பல காரியங்களில் நாம் எடுத்துக்கொண்டு போகின்ற இந்த நிலை முயற்சியாக இருக்கும். அந்த முயற்சியில் ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்தின் மூலம்தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக இதிலேயே மேஷராசியிலேயே சிறப்பானது என்னன்னு கேட்டால், முதல்ல கேதுவின் சாரத்தில் பிறந்திருப்பாங்க, அடுத்தது சுக்கிரனின் சாரத்தில் பிறந்திருப்பாங்க, அவர்களே சூரியனின் சாரத்திலும் பிறந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது முக்கூட்டு உடன்படிக்கையில் தான் அந்த கர்மாவின் பயன்கள் செல்லும். எப்படி அந்த கர்மாவின்னா, கேதுங்கிறது சூரியனின் கர்மாவும், அந்த சுக்கிரன் வந்து சந்திரனின் கர்மாவும், சூரியன் செவ்வாவின் கர்மாவும் மிக்ஸ் ஆகி தான் அந்த மேசராசியானது செயல்படுது. அதற்கு ஏற்றாற்போல் இங்கே உள்ள அந்த சூரியனுடைய சாரமானது 3ஆம் இடத்தில் போய் அந்த அதிபதி நிற்பதாலும், அங்கு போய் செவ்வாவின் சாரமும் இருந்து, அங்கே ராகுவின் சாரமும் இருந்து, அங்கே குருவின் சாரமும் இருப்பதனால் இவர் நல்ல ஒரு அற்புதமான பொற்காலம்னு சொல்லலாம் அந்த மேசராசி நேயர்களுக்கு. இப்பொழுது இந்த நேரத்தில் உங்களுடைய ஆஃபீஸில் இருக்கிற நிக்கட்டான நிலை, நெருக்கடியான நிலை, வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சூழ்நிலைகள் வரும். அவங்கக்குள்ளேயே போட்டி போட்டுக்கிட்டு, அவங்கக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு நடுவில் நம்ம மாட்டிக்கிட்டு இருப்போம். அது வந்து இந்த மேசராசி நேயர்களுடைய பயணத்தில் இடையூறாக இருக்கும். ஆக மொத்தத்தில் நம்மக்கிட்ட சண்டை போட வரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்குவாங்க. ஆகையினால் நீங்கள் அமைதி காத்து பொறுமையாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். நீங்கள் என்ன பண்ணணும்னா சாந்தமாக இருக்கணும். உங்களுக்குள்ள தேவதை யார்? அதே சூரிய பகவானையும் அதே செவ்வாவும் பூமாதேவியையும் நீங்கள் வணங்கினா உங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்கும். அதிக திட்டங்களை போடாதீங்க, அவசரப்படாதீங்க, சாந்தமாக இருங்க, நின்று நிதானமாக போங்க. டக்கு டக்குன்னு அவங்கவுங்க பேசுகிறது உங்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணுவது போல் இருந்தாலும் கோபத்தை வந்து அதிகப்படுத்தாத எவ்வளவு நெறியோடு இருக்க முடியுமோ அந்த நெறியோடு நீங்கள் பயணிச்சிட்டு வந்தீங்கன்னா நிறைய காரியங்கள் சாதிக்கலாம். உங்களால் முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. ஏன்னு கேட்டால் அவ்வளோ பெரிய சாதனையாளர்கள். அந்த சாதனைக்கு காரணமாக இருக்கிறது நீங்கள். உங்களுக்கு நீங்களே தன்னை அந்த மேஷத்துக்கு 8ஆம் இடமாக அந்த விருச்சிகை இருப்பதனால அந்த வீட்டுக்கு அதிபதியாக அதில் இருக்க 8ஆம் பார்வையாக செவ்வாய் இப்பொழுது இருந்து பார்ப்பதனாலையும் 4 கேள்விகளுக்கு நீங்களே பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அதை நாளையும் இணைச்சி நீங்கள் பேசும்பொழுது உங்களுடைய உடலை நீங்கள் கவனிக்கணும். ஏன்னு கேட்டால் சரியான நேரத்துக்கு உணவு உண்ணாமலும் காரியமே அதிகமான நம்மளுக்கு தேவைன்ற ஒரு முக்கியத்துவம் காரியத்துக்கு கொடுக்கறதுனால அந்த வீரியத்தை கொண்டு காரியத்தை செய்யும் பொழுது உங்களுடைய செயல்பாடுகளினால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஆனால் உடல் ஆரோக்கியத்திலே நீங்கள் கவனம் வைக்க வேண்டும். இப்பொழுது உடம்பு சூடாக இருக்கும். அந்த சூடாக இருக்கிற உடம்புக்கு பக்குவமாக உங்களுடைய பழக்க வழக்கத்துக்கு ஏற்றாற்போல் நீங்கள் அதை பயணிச்சிங்க. ஏன்னு கேட்டால் பிறக்கும்போது எங்கெங்கெல்லாம் அந்த செவ்வாய் இருந்ததோ அதை பொறுத்து தான் உங்களுடைய செயல்பாடுகள் இன்று நடந்துகிட்டு இருக்கும். அந்த நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த செயல்பாடுகள் உங்களுக்கு நிலையானதா தற்காலிகமாக ஆனும்போது சில காரியங்கள் தற்காலிகமாக இருக்கும், சில காரியங்கள் நிரந்தரமான காரியமாக இருக்கும். ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்த காரியம் இப்போ தான் நடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகையினால் நீங்கள் ரொம்ப சாந்தமாக ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு நீங்களே ஆன்மாவை செயல்பட வைங்க. உங்கள் ஆன்மாவுக்காக சில சாந்தமான மனோபாவத்தை வளர்த்துக்குங்க. முருகப்பெருமானை வணங்குங்க. முருகப்பெருமான் என்பது உடலில் ஓடுகின்ற இரத்த ஓட்டம்தான். அது நல்ல வீரியம் கொண்டு அதிகமான உஷ்ணத்தை உருவாக்காமலும் உஷ்ணத்தை அடையாமலும் பக்குவமாக பாதுகாத்து கொண்டால் இந்த மாதம் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதத்துல உங்க ராசியாதிபதி செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்தை கொடுத்துட்டு இருக்கார். எப்பயுமே ஒரு மாசத்துல நம்ம சூரியனை மையமா வச்சு தான் மாச பலன் சொல்றோம். உங்களுடைய ராசிக்கு கடகத்துல சூரியன், 4ஆம் இடத்துல சூரியன் வரும்போது அனுக்கிரகம் கிடைக்குது. எப்பயுமே ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கோ ராசிக்கோ 4ல சூரியன் இருக்கா அப்படின்னா வாஸ்து முறைப்படி வீடு அமைன்னு சொல்லுவாங்க. சூரிய ஒளி வீட்டுக்குள்ள வந்தா அந்த வீட்டுல ராஜயோகம் கிடைக்கும், அரசு உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த மாதத்துல மேஷ ராசிக்கு வாஸ்து மனை, யாராவது புதுசா மனை போடுறா, இந்த மாசத்துல நீங்க மனைக்கு உண்டான ஆயத்த பணி எடுக்கிறீங்க. ஏன்னா ஆடி மாசத்துல யாரும் முகூர்த்தம் குறிக்கிறதில்ல. அதனால மனை போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் வீடு கட்டுவதற்கு உண்டான ஏதுவான காலம் அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல பார்க்குறோம் படிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். ஆரம்ப படிப்பு உத்தேசம் பண்றவா படிப்புல நல்ல நிலைமைக்கு வருவா. மேஷ ராசிக்கு உங்க குடும்பத்துல யாராவது மூத்த பெண் இருக்கிறா, மேஷ ராசியில யாராவது மூத்த பெண் இருந்தா அவளுக்கு இந்த மாசத்துல கௌரவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வருமானம் 2 மடங்கு யோகம் சொல்லலாம். ஏன்னா உங்க 2ஆம் இடத்து தான் வருமானம், தின வருமானம் சொல்றா. ராசியாதிபதி 2ஆம் இடத்துல இருந்தா தினம் தினம் வருமானம் வருதுன்னு சொல்றா. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்தை பயிற்சி ஆயிட்டாரு. அதனால கண்டிப்பாக உங்களுடைய வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள் எல்லாமே இந்த மாசத்துல ரெட்டிப்பு வருமானம் தரும்.
டிராவல் பிஸ்னஸ் வச்சிருக்க ஆளுக்கு யோகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சொத்து பத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் கிடைக்கும். என்ன பஞ்சமஸ்தானத்துல புதன் பகவான் சஞ்சாரம் பண்றார். 5ஆம் இடத்துல புதன் வரார் அப்படின்னக்குள்ள கண்டிப்பாக டாக்குமெண்ட் எல்லாமே ரெண்டு ரெண்டு டாக்குமெண்ட்டாக மாறும். ஒரு சொத்து விற்று இன்னொரு சொத்தாக வாங்குறது, புதுசாக வீடு வாங்குறது, நிலபலம் பெரிய ஏக்கர் கணக்கில் வாங்கணும்னு நினைக்கிறவா எல்லாம் இந்த மேஷ ராசியில் இந்த மாதத்துக்கு அதுக்குண்டான ஆயத்த பணிகள் செய்கிறீங்கன்னா அது மிகப்பெரிய லாபமாக உங்களுக்கு ஈட்டும் அப்படின்னு சொல்லப்படுவா. 6ஆம் இடத்துல கேது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்கார். அதனால் கண்டிப்பாக வயது முதிர்ந்த நபர்களுக்கு இரண்டாவது உத்தியோகம் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். யாராவது ஒருத்தர் உத்தியோகம் விஆர்எஸ் வாங்கிட்டா அவளாம் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறது என்ன அப்படின்றது ஒரு யோசித்து இந்த காலகட்டத்தில் மேஷராசியில் இருக்கிறவங்க விஆர்எஸ் ஓய்வூதியம் வாங்கினவங்க எல்லாம் இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான காலம் இந்த காலம். அதுக்குண்டான சாத்தியக்கூறு இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த விஷயம் என்ன பண்ணுறா அப்படின்னா, பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது லாபம் இருக்கா? ஏன்னா ஆடி மாதம் முழுவதுமே குலதெய்வ ஆராத்தி, உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுறா. அதனால பஞ்சமஸ்தானத்துல புதன் பகவான் வரும் காலம் உங்களுக்கு பூர்வ புண்ணியத்துல யோகம் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். முதல்ல கூட்டாளி சரியா இருப்பான். புதன்னா சாதகமாக அமைப்பு, எதிரி கூட உங்களுக்கு நண்பனாக மாறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். 7ஆம் இடத்துக்குண்டான சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலையும் 4ஆம் இடத்துலையும் அமைறதுனால காதல் திருமணங்கள் கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுது. சிம்மத்தில் சுக்கிரன் வரும் காலம் உங்களுடைய காதல் எண்ணங்கள் ஈடேறும். உண்மை காதல் கண்டிப்பாக ஜெயமாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பாக சொல்லிடலாம். ஆல்ரெடி உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் உங்கள் ராசியாதிபதி தான். அவரே 2ஆம் இடத்துக்கு வரும்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் தீர்த்துருவார். ஏன்னா யோகாதிபதியினுடைய கூட இருக்கிறார். அப்ப செவ்வாய் குரு சேர்ந்திருக்கார். திடீர் அதிர்ஷ்டங்கள் வரலாம். சில பேருக்கு லாட்ரி யோகமே வரலாம். 8ஆம் இடம் தான் புதையல்னு சொல்றா ஒரு ஜாதகத்துல. அதனால 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருந்தா உங்களுடைய ஜாதக ரீதியான உங்களுடைய சுய ஜாதகம் என்னன்னு பரிசீலனை பார்த்துட்டு அந்த திடீர் அதிர்ஷ்டத்தை நீங்க எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாமல் கர்மக்காரகன் சனி பகவான், லாபாதிபதியும் சனி பகவான் தான், வக்கரகதியா இருக்கா. அப்ப எந்த வாரி தொழில் பண்ணலாம்? தொழில்கள் வந்து ரெட்டிப்பு தொழில், ஒரு தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழில் போடுறது, ஏன்னா வக்கரமா இருக்கா. ஆல்ரெடி உங்க சுய ஜாதகத்துல வக்கரமா இருந்தா உங்களுக்கு யோகம் ஏதாவது ரிலீஃப் கிடைக்கும். ஏதோ ரொம்ப நாள் பிரச்சனை, ரொம்ப நாள் தொழிலில் இழுபறியா இருக்கு, லாபங்கள் வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்க ஆளுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு ரிலீஃப் கிடைக்கும், தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பயணங்கள் வெகு தொலைவில் அமையும். நீண்ட தூரம் பயணம் பண்ணி சாதிக்க வேண்டியிருக்கு. ஒரு சாதனைக்காக நிறைய தூரம் போகிறோமே அப்படின்ற ஒரு வசனம் வேணா, இந்த தூரம் உங்களை சாதனையாளனாக ஆக்கப்போகுது அப்படின்ற எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்ற பழமொழிக்கு இந்த காலகட்டம் இந்த மாதத்தில் வெளிநாட்டு பயணங்கள், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் எவ்ரிதிங் பாசிபிள். உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுறா கிரகங்கள் எல்லாமே அவ்வளோ அற்புதமான பலாபலனை கொடுக்குது. அதுவும் இல்லாமல் அரசு துறையோடு எதிர்பார்த்துன்னு இருக்கிறவா, ஆமாம், அரசு உத்தியோகத்தை எடுத்து பார்த்துருக்கா எல்லாமே 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கும் காலம் உங்களுடைய முன்னேற்றம் காலம் அப்படின்னு சொல்லலாம். 2ஆம் இடத்துல செவ்வாய் குரு மங்கள யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ரெட்டிப்பு வருமானத்தை தரும் மாதமாக அமையப்போகிறது.